கஜபதி தயக்கமாய் ரிசீவரை எடுத்து காதுக்கு கொடுத்தபடி டயலில் எண்களை தட்டினார். மறுமுனையில் ரிங் போய் ரிசீவர் எடுக்கப்பட்டது. Hello, mister Vatsalyan please. நீங்கள்? நான் Gajapathi. Please be on the line. Gajapathi காத்திருந்தார். அரை நிமிஷ அவகாசத்துக்கு பின் வாத்சல்யனின் குரல் கேட்டது. ஹலோ, வணக்கம், நான் கஜபதி. கஜபதினா ரமாவோட அப்பா. ஓ, நீங்களா? வணக்கம். சாரி, லைனில் உங்களை காக்க வச்சுட்டேன். இன்னைக்கு ஆஃபீஸ் ஒர்க் ரொம்ப tight due to year ending. தொந்தரவு கொடுத்துட்டேனா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். வேலை மும்முரத்தில் முடியலை. டெலிஃபோனில் ஒரு ஐந்து வினாடிகளுக்கு வேண்டாத நிசப்தம் நிலவ அதை கஜபதி கலைத்தார். ரெண்டு நாளில் தகவல் தரதா சொன்னீங்க. வாஸ்தவந்தான். என் பொண்ணு ரமாவை உங்கள் பையனுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? உங்கள் பொண்ணை பார்த்த அன்னைக்கே ராத்திரி பையன் வேலை விஷயமா அவசரமாக டெல்லி போயிட்டான். அவன்கிட்ட எதுவும் பேச முடியலை. எப்படியும் இந்த வார கடைசிக்குள்ளே ஊர் திரும்பிடுவான். வந்ததும் கலந்து பேசிட்டு உடனே முடிவை சொல்லிடுறேன். இதை நீங்கள் தரகர் மூலமாக சொல்லி விட்டுருந்தா நான் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருந்திருப்பேன். மன்னிக்கணும், தரகர் குமாரசாமி நாலஞ்சு நாளாக ஊரில் இல்லை. ஏதோ பெரிய காரியம் ஆயிடுச்சுன்னு அவரோட சொந்த கிராமத்துக்கு புறப்பட்டு போயிருக்கிறாராம். அப்படியா? விஷயம் தெரியாமல் நான் தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் பையன் டெல்லியிலேருந்து எப்போ திரும்புகிறாருன்னு சொன்னீங்க? இந்த வார கடைசியில். அப்போ உங்கள் பதிலை எப்போ நான் எதிர்பார்க்கலாம்? பையன் டெல்லியிலேருந்து வந்த அடுத்த பத்தாவது நிமிஷம் உங்கள் வீட்டு டெலிஃபோன் பண்ணி அடிக்கும். ரொம்ப சந்தோஷம். வேற விசேஷம் ஒன்றும் இல்லையே? இல்லை. வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க. பேசிவிட்டு ரிசீவரை வைத்த வாத்சல்யன் தனக்கு எதிரே இருந்த நாற்காலியில் உட்கார்ந்திருந்த தரகரை புன்னகையோடு பார்த்தார். ஃபோனில் யார் தெரியுமோ? தெரியும், புரிஞ்சிட்டேன். யாரு? கஜபதி. நம்ம சைடில் இருந்து எந்த பதிலும் போகலைன்னு மனுஷன் பதறி அடிச்சுட்டு ஃபோன் பண்ணிட்டாரு. பெண்ணை பெத்தவராச்சே. பொண்ணு சொர்ண விக்கிரகம் மாதிரி இருக்கா. ஆனால் அவளை பற்றி கேள்விப்படுற விஷயம் மனசுக்கு சங்கடமாக இருக்கே. எனக்கு என்னமோ நீங்கள் கேள்விப்படுற விஷயம் உண்மையாக இருக்காதுன்னு படுது. ஒரு பொண்ணு லட்சணமாக இருந்தா அது நாலு பேரோட கண்ணை குத்தத்தான் செய்யும். யோ தரகு, விஷயம் புரியாமல் பேசாத. அந்த ரமா பொண்ணு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி விஜயவாடாவில் இருக்கிற ஷியோர் கியூர் மென்டல் ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட்டாக இருந்திருக்கா. விஷயத்தை என்கிட்ட வந்து சொன்னது சாதாரண ஆள் இல்லை, எனக்கு வேண்டப்பட்ட நெருக்கமான சிநேகிதர். அவர் பொய் பேசி நான் கேட்டதில்லை. பொண்ணோட போட்டோவை பார்த்ததும் அதிர்ச்சியில் அவர் முகம் போன போக்கு இன்னும் என் கண்ணிலே ஒட்டிட்டு இருக்கு.
நீங்க அப்படி சந்தேகப்படுற பட்சத்துல பொண்ணோட அப்பா கஜபதி கிட்டேயே போய் கேட்டு சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாமே. என் பையன் அப்படி கேட்கக்கூடாதுன்னு சொல்றானே. சரி, இதுக்கு என்னதான் முடிவு? இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். என்ன? டெல்லியில் இருக்கிற என் பையன்கிட்ட பேசிட்டு இன்னைக்கு ராத்திரி ட்ரெயினில் நீயும் நானும் விஜயவாடா புறப்பட்டு போகிறோம். ஷியோர் கியூர் ஹாஸ்பிட்டலில் போய் பழச தோன்றும். டாக்டர் புன்னம் சந்தரின் பிரத்யேக அறைக்கு வெளியே போடப்பட்டிருந்த சோஃபாவில் புதைந்தபடி காத்திருந்தார்கள் வாத்சல்யனும் தரகரும். ஒரு நர்ஸ் அவர்களை வந்து சந்தித்தாள். டாக்டரை பார்க்க மெட்ராஸிலிருந்து வந்திருக்கிறது நீங்க தானே? உள்ள போங்க, டாக்டர் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். எழுந்து போனார்கள். Good morning doctor. Good morning, please be take your seat. உட்கார்ந்தார்கள். வாத்சல்யன் ஆங்கிலத்தில் பேச்ச ஆரம்பிக்க புன்னம் சந்தர் புன்னகைத்தார். எனக்கு தமிழ் தெரியும். நான் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் தான் படித்தேன். Is it? கேட்கவே சந்தோஷமா இருக்கு டாக்டர். மெட்ராஸில் இருந்து யார் என்னை பார்க்க வந்தாலும் தமிழில் தான் நான் பேசுவேன் சொல்லிவிட்டு சிரித்த புன்னம் சந்தர், சொல்லுங்க, என்ன விஷயம்? யாரையாவது இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணுமா? அதெல்லாம் இல்லை டாக்டர், ஒரு சின்ன என்கொயரிக்காக வந்தோம். என்கொயரியா? எஸ். வாத்சல்யன் தனது சட்டைப்பையில் வைத்திருந்த ரமாவின் போஸ்ட் கார்டு சைஸ் போட்டோவை எடுத்து புன்னம் சந்தரிடம் நீட்டியபடி கேட்டார். இந்த பொண்ணை உங்களுக்கு தெரியுமா டாக்டர்? புன்னம் சந்தர் போட்டோவை வாங்கி பார்த்தார். நெற்றி சுருங்கி மூன்று வரிகள் உற்பத்தியாகி சட்டென்று மறைந்தன. தலை நிமிர்ந்தார். எனக்கு இந்த பொண்ணை தெரியுமான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், டாக்டர் தங்கள் பேஷண்ட்டுகளை பற்றி வேற ஒருத்தர்கிட்ட பேசக்கூடாதுன்றது உங்களுக்கு தெரியுமா இல்லையா? அப்ப இந்த பொண்ணு உங்ககிட்ட பேஷண்டா இருந்திருக்கா? ஆமா, ஒரு மென்டல் பேஷண்ட். இது ரொம்ப வருஷம் ஆச்சே. அஞ்சு வருஷம் இருக்குமா டாக்டர்? மேபி என்று தலையசைத்தார். சரி, இப்ப எதுக்காக இந்த பொண்ணை பத்தி விசாரிக்கிறீங்க? டாக்டர், இந்த பொண்ணைத்தான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ண முடிவெடுத்து அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இனி சம்பந்தம் பேச வேண்டியதுதான் பாக்கி. எனக்கு வேண்டப்பட்ட நண்பர் ஒருத்தர், he is working as a medical rep. அவர் உங்க ஹாஸ்பிட்டல்ல இந்த பொண்ணை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேஷண்டா பார்த்திருக்கிறதா சொன்னாரு. அவர் சொன்னது உண்மையா பொய்யான்னு கேட்டு தெரிஞ்சுக்கத்தான் இங்க வந்தோம். இப்போ உண்மை வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தாச்சு. ரொம்ப நன்றி டாக்டர். என் பையனை ஒரு பெரிய விபத்துல இருந்து. டாக்டர் குறுக்கிட்டு கையமர்த்தினார். பொறுங்க, நீங்க இப்ப பேசிட்டு இருக்கிறது எனக்கு புரியல, குழப்பமா இருக்கு. இந்த பொண்ணை உங்க பையனுக்கு கல்யாணம் பேச முடிவு பண்ணியிருந்தீங்களா? ஆமா டாக்டர்.
அப்படி இருக்க முடியாதே. டாக்டர், நீங்க என்ன சொல்றீங்க? இந்த பெண் இப்ப உயிரோட இல்ல, அவ செத்து போய் அஞ்சு வருஷம் ஆச்சு. டாக்டர்! வாத்சல்யன், தரகர் இரண்டு பேர்களின் முகங்களும் ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு போயிற்று. என்னது, செத்துட்டாளா? எஸ். நோ டாக்டர், இந்த பொண்ணு உயிரோட தான் இருக்கா. போன வாரம் அவ வீட்டுக்கே போய் பெண் பார்த்தோமே. புன்னம் சந்தர் புன்னகைத்தார். இம்பாசிபிள். இந்த போட்டோவில் இருக்கிற பெண்ணோட பேரு சென்னம்மா. விஜயவாடா ரயில்வே ஸ்டேஷன்ல அஞ்சு வருஷத்துக்கு முந்தி புத்தி பேதலிச்ச நிலையில உட்கார்ந்திருந்தாளாம். யாரோ கொண்டு வந்து இங்க அட்மிட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவ யாரு என்னங்கிற விவரம் தெரியல. அவளை குணப்படுத்திட்டா விவரம் தெரியும்னு நினைச்சு ட்ரீட்மெண்ட்டா ஆரம்பிச்சேன். ஆனா அவ குணமாகிற மாதிரி தெரியல. ஒரு நாள் ராத்திரி திடீர்னு வெறி அதிகமாகி ரூமை விட்டு வெளியே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஒதுக்குப்புறமா இருந்த டிரான்ஸ்பார்மர் மேல ஏறிட்டு யாரும் எதுவும் செய்ய முடியாத நிலைமையில நாங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அவளை மின்சாரம் தாக்கி கரிக்கட்டையாக்கி வீசிடுச்சு. வாத்சல்யனின் விழிகள் வியப்புக்கு போயின. டாக்டர், இந்த போட்டோவில் இருக்கிறது ரமா, இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கஜபதியோட பொண்ணு. பிளீஸ் வெயிட் அ மினிட் சொன்ன புன்னம் சந்தர் எழுந்து ரெக்கார்ட் ரூம் என்று அறிவித்த பக்கத்து அறைக்குள் நுழைந்து சற்று நேரத்தில் ஒரு ஃபைலை கொண்டு வந்தார். மேஜையின் மேல் வைத்து பிரித்தார். பழுப்பேறிய தாள்களை ஒரு ஐந்து நிமிஷ நேரம் புரட்டி கற்றையாய் சில தாள்களை எடுத்தார். பாருங்க மிஸ்டர் வாத்சல்யன், இது சென்னம்மாவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். அஞ்சு வருஷத்துக்கு முந்தினது. சென்னம்மா உயிரோடு இருந்தப்ப எடுத்த போட்டோவும் இதுலயே ஒட்டி இருக்கு பாருங்க. வாத்சல்யனும் தரகரும் பார்த்தார்கள். ஆச்சரியம் அவர்களை அள்ளிக்கொண்டது. உதடுகள் தன்னிச்சையாய் முணங்கின. ரமாவின் முகச்சாயல் அப்படியே இருக்கே, உடம்பு மட்டும் கொஞ்சம் மெலிசா இருக்கு. டாக்டர் குறுக்கிட்டார். இந்த சென்னம்மா யாரு, எந்த ஊரை சேர்ந்தவ, அவளோட அப்பா அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பேப்பருக்கு போட்டோவை கொடுத்து விளம்பரப்படுத்தியும் பார்த்தேன். யாரும் சொந்தம் கொண்டாட வரல. வருஷங்களும் இப்ப ஓடி போச்சு. வாத்சல்யன் புன்னம் சந்தரை ஏறிட்டார். டாக்டர், நான் ஒரு பெரிய தப்பு பண்ண இருந்தேன். ரமாவோட முகச்சாயல் இருந்த சென்னம்மாவை இந்த ஹாஸ்பிட்டல்ல வச்சு என்னோட நண்பர் பார்த்திருக்கிறார். ரமா தான் மென்டல் பேஷண்டா இருக்கணும்னு நினைச்சு என்கிட்ட சொல்ல போக நானும் என் பையனும் குழம்பிட்டோம். டாக்டர் சிரித்தார். குழம்பியதோடு நிறுத்திக்காம அது உண்மையா பொய்யான்னு விசாரிக்க வந்தது ரொம்பவும் நல்லதா போச்சு. இல்லைன்னா ஒரு பெண்ணோட வாழ்க்கை நாசமாகிருக்கும். தரகர் தலையாட்டினார். நல்லா சொன்னீங்க டாக்டர். அந்த பொண்ணு ரமாவை பார்த்தா ரவிவர்மா வரைஞ்ச மகாலட்சுமி மாதிரி இருப்பா. நான் ஆரம்பத்துல இருந்தே அவர்கிட்ட பொண்ணை பார்த்தா அப்படி தெரியல, அவசரப்பட்டு பொண்ணை வேண்டாம்னு சொல்லிடாதீங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன். இன்னைக்கு எங்க குழப்பம் தீந்து போச்சு. வாத்சல்யன் கைகளை கூப்பிக்கொண்டு எழுந்தார். ரொம்ப நன்றி டாக்டர். மேரேஜ் இன்விடேஷன் அனுப்பி வைங்க. கல்யாணத்துக்கு வர முடிஞ்சா கண்டிப்பா வரேன். வர முடிஞ்சாங்கிற வார்த்தை வேண்டாம் டாக்டர். நீங்க கண்டிப்பா கல்யாணத்துக்கு வர்றீங்க. ரமாவையும் என் பையனையும் ஆசீர்வாதம் பண்றீங்க.
அவர்கள் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் வளாகத்தை தாண்டும் வரையில் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த டாக்டர் புன்னம் சந்தர் பின் மெதுவாய் நடந்து மேஜைக்கு வந்து டெலிபோனை தொட்டு ரிசீவரை எடுத்துக்கொண்டு மெட்ராஸுக்குரிய எஸ்டிடி கோடு எண்களையும் டெலிபோன் எண்களையும் டயலில் தட்டினார். இணைப்பு உடனே கிடைத்தது. மிஸ்டர் கஜபதி, நான் தான் டாக்டர் புன்னம் சந்தர் பேசுறேன். நீங்க சந்தேகப்பட்டது சரிதான். ரமாவை பத்தி விசாரிக்கிறதுக்காக வாத்சல்யனும் தரகரும் வந்திருந்தாங்க. கஜபதி தவிப்பாய் கேட்டார். டாக்டர், நீங்க என்ன சொன்னீங்க? புன்னம் சந்தர் சிரித்தார். மின்சார டிரான்ஸ்ஃபார்ம்ல சிக்கி அஞ்சு வருஷத்துக்கு முந்தி செத்து போன சென்னம்மாங்கிற அனாதை பொண்ணை உபயோகப்படுத்திக்கிட்டேன். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல நான் மாற்றி ஒட்டி இருந்த பழைய ரமா போட்டோவை பார்த்ததும் நம்பிட்டாங்க. டாக்டர் சொல்லுங்க, இந்த உண்மை ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற மத்தவங்க மூலமா வெளியே வந்துடாதா? வரவே வராது. அஞ்சு வருஷத்துக்கு முந்தி வேலை பார்த்த பலர் இப்ப இந்த ஹாஸ்பிட்டல்ல இல்ல. அது மட்டும் இல்லாம பேஷண்ட்டுகளை பத்தி யாரிடமும் பேசக்கூடாதுன்றது இங்க முதல் பாடம். நீங்க தைரியமா கல்யாணத்தை நடத்துங்க. டாக்டர், நீங்க எவ்வளவுதான் தைரியம் சொன்னாலும் மனசுக்குள்ள திக்கு திக்குன்னு இருக்கு. இத பாருங்க கஜபதி, உங்க பொண்ணு ரமா சேலைய கிழிச்சுக்கிட்டு அலைஞ்ச பைத்தியம் இல்ல. ஸ்கூல் ஃபைனல்ல எதிர்பார்த்த மார்க்ஸ் வரலாங்கிற காரணத்தினால மென்டலி டிஸ்டர்ப் ஆகி யார் கூடவும் பேசாம இருந்தா. அத பைத்திய வகையில சேர்க்க வேண்டியதில்லைன்னு அன்னைக்கே சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன். இப்ப நான் சொன்ன பொய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை சந்தோஷப்படுத்த மட்டுமே. ரமா பைத்தியம் ஒண்ணும் இல்லைன்னு நான் உண்மையை சொல்லியிருக்கலாம். ஆனா அதனால அவங்க குழப்பம் தீராது. ஒரு கல்யாணம் நடக்க ஆயிரம் பொய்களை சொல்லலாங்கிறது பழமொழி. இதுவோ அவசியமான ஒரே ஒரு பொய். ஒரு சில உண்மைகளுக்கு நிரந்தர உறக்கம் தேவை மிஸ்டர் கஜபதி. கஜபதி மறுமுனையில் லேசாகி சிரித்தார். உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி டாக்டர். கல்யாண காரியங்களை கவனிங்க. உங்க சம்பந்தி என்ன கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்கிறாரு. கண்டிப்பா நானும் வருவேன். ஆனா கல்யாண மண்டபத்துல என்ன நீங்களோ உங்க மனைவியோ மகளோ தெரிஞ்சதா காட்டிக்க வேண்டாம். சொல்லிவிட்டு டாக்டர் புன்னம் சந்தர் சிரித்த சிரிப்பில் ஒரு கல்யாணத்தின் மொத்த சந்தோஷமும் தெரிந்தது.